அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல இந்த பொம்மை கட்டியிருக்க சாரி இன்னைக்கு ஆஃபர்ல இருந்த சாரி 780 ரூபாய் ரேஞ்சில் இருந்த ஒரு டிஷ்யூ சில்க் சாரி. இந்த மாதிரி அப்பப்போ ஆஃபர்ல இருக்க சாரீஸ் இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல 500 ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய அழகழகான கிரீப் சில்க் சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த சாரீஸ் எல்லாம் ஒரே சாரீ நிறைய வச்சிருந்தாங்க. ஸோ நம்ம செட் சாரியாக கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கேஷுவல் வேர் சாரீஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வாங்க அந்த கிரீப் சில்க் சாரீஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு ரோலை இங்கிருந்து அங்கே வரைக்கும் வச்சிருந்தாங்க. 287 ரூபாயிலிருந்தே இந்த சாரீஸ் எல்லாம் இருந்தது. இதில் சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாம் எடுத்து நம்ம பிரிச்சும் பார்க்கலாம். ஒரே சாரீ பாருங்க, எத்தனை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் செட் சாரியா. டெய்லி வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. அட்டாச்சு பிளவுஸோடு இருந்தது. அதில் ஒரு சூப்பரான சாரீ ஃபர்ஸ்ட் நம்ம பிரித்து பார்க்குறோம். அழகான ஒரு வைலட் கலர், அதுக்கு ஒயிட்ல டிசைன் போட்டிருந்தாங்க. இது சாரியோட முந்தானை, கிரீன் கலர் பார்டரும் கொடுத்துருக்காங்க. சாரியோட பிளவுஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும். குட்டி குட்டி பூவாக போட்டு அது ஒரு டிசைன் மாதிரி போட்டு இதுதான் சாரியோட பிளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு 406 ரூபாய். 400 ரூபாய் ரேஞ்சுக்கு நிறைய சாரீஸ் இருந்தது. இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த சாரியும் 400 ரூபாய் தான். இந்த சாரியில் உள்ள பிளவுஸ் இப்படி தான் இருக்கும்னு அந்த பிக்சரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது இருக்கக்கூடிய சாரியை நம்ம இப்போ தான் பிரித்து பார்த்தோம். மூணாவது ஒரு கிரீன் கலர் சாரி இருக்குது பாருங்க, இதுவும் 400 ரூபாய் ரேஞ்சில் இருந்தது. அந்த நாலாவதாக இருக்கக்கூடிய அந்த பர்பிள் கலர் சாரி அதை நம்ம பிரிச்சும் பார்க்கலாம். கடைசி இருக்கக்கூடிய சாரி இந்த கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய சாரி 287 ரூபாய். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அதை காமிச்சிட்டே நானும் 287 ரூபாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி 287 ரூபாய்க்கு இன்னும் நிறைய சாரி அந்த ஷெல்ஃபில் இருக்குது, அதுவும் நம்ம பார்க்கலாம். அந்த கவுண்டருக்குள்ளே இருக்கும். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இதில் அதே கலரில் தான் பார்டர் பிளவுஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான சாரி. இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம செட் சாரியை எடுத்து யூனிஃபார்ம் சாரி அந்த மாதிரிலாம் எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த சாரீ இப்படி இருக்குன்னு பிக்சர் கொடுத்துருக்காங்க. கீழே உள்ள அந்த சாரீ பிங்க் கலர் 287 ரூபாய் சாரீ. இப்போ அதுலேருந்து சூப்பராக இன்னொரு செட் ஆஃப் சாரீ செலக்ட் பண்ணிட்டு வந்து வச்சிருக்கேன். இந்த ப்ளூ கலர் சாரியும் 406 ரூபாய். பக்கத்தில் இருக்க இந்த மயில் டிசைன் போட்ட இந்த ரெண்டு சாரியும் 287 ரூபாய் தான். நல்ல சாஃப்ட் மெட்டீரியலாக இருந்துச்சு. பார்டர் மாதிரி அந்த க்ரீன் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பராக இருந்தது இந்த சாரீ. இப்போ நம்ம பிரித்து பார்த்த அதே வைலட் மாதிரி ப்ளூ கலர் சாரீ ஒன்று இருந்தது. அதுக்கு நல்லா ஒரு பிங்க் கலரில் பார்டரும் கொடுத்துருக்காங்க.
இது வந்து 308, இது 287 தான்.
இந்த கனகாம்பர பூ கலர் சாரீ 308 ரூபாய். இந்த சாரீ 287 ரூபாய்.
ஸோ நிறைய கலர் சாரீ. இந்த சாரீஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி அழகழகான சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கம்மி ப்ரைஸ்லேயும் சாரீ இருக்கும். 2000 ரூபாய் சாரீ நாங்கள் போடும்போது ஐயோ இதெல்லாம் காஸ்ட்லி சாரீ அப்படிலாம் சொல்லாதீங்க கமெண்ட் செக்ஷனில். எல்லா ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரியும் டெய்லி வந்துட்டே இருக்கும் உங்களுக்காக. இந்த சாரியோட ரேட்டும் 287 ரூபாய் தான். ஒரு நல்ல மிளகா வத்தல் ரெட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரெட்டு. இது பிராசோ சாரி. இதையும் நம்ம செட் சாரியாக வாங்கிக்கலாம். நிறைய வச்சுருந்தாங்க இந்த கலர்லையும். 364 ரூபாய் இந்த பிராசோ சாரியோட ரேட்டு. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு மவு ஃபேன்சி சாரி, 536 ரூபாய் அந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய சாரி. இந்த ரெண்டு சாரியும் டிஷ்யூ சாரி. டிஷ்யூவில் பார்டர்லெஸ் சாரி இது. இந்த பிங்க் பாருங்க, பார்டருக்கு பதிலாக தான் அந்த கிரீன் கலர்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியை நமக்கு பிரிச்சும் காமிச்சிருக்காங்க. நல்ல பேபி பிங்க் கலர் சாரிக்கு கிரீன் கலர்ல சில்வர் டிசைன்ல முந்தாணி கொடுத்துருக்காங்க. அந்த கிரீன் கலர் டிசைன் சாரி ஃபுல்லாகவும் வந்துடுது. இதுக்கு கிரீன் கலர்லேயே பிளவுஸும் கொடுத்துருப்பாங்க, அந்த புட்டா போட்ட பிளவுஸு. இதுதான் சாரியோட பிளவுஸ். சூப்பராக இருக்குல்ல? வாங்க நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதெல்லாம் இது ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். இந்த சிந்தட்டிக் ஃபேன்சி சாரி, இந்த சாரியும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த ரெட் கலர் சாரி. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா அதுலேயே ஒரு பிளாக் கலர் கீழே வரைக்கும் இருந்தது. இந்த பிளாக் கலர் சாரி மட்டும் ரேட் ரொம்ப கம்மியாக இருந்தது, 343 ரூபாய். இந்த வயலட் கலர் சாரியெல்லாம் ஒரு 600 700 அந்த ரேஞ்சில் இருந்தது. ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம அந்த சாரியெல்லாம் பார்த்துட்டோம். இன்னைக்கு இந்த பிளாக் கலரும் அந்த ப்ளூ கலர் சாரி மட்டும் 343 ரூபாய்க்கு இருந்தது. ஸோ அதனால அதையும் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது 343. பக்கத்தில் இருக்க சாரி, இந்த ப்ளூ கலர் சாரியும் 343 ரூபாய் தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த க்ரீன் இந்த இருக்கு இல்லையா, இந்த க்ரீன் எல்லாமே கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருந்தது. 600 700 அந்த ரேஞ்சிலலாம் இருந்தது. ஸோ மெட்டீரியல் டிஃப்ரென்ஸ் இருந்தது. தொட்டு பாருங்கக்கா, மெட்டீரியல் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருந்தேன். மெட்டீரியல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்தது. இருந்தாலும் நம்ம டெய்லி வியர் பண்ணுறதுக்கு இந்த பிளாக் கலர் சாரி மாதிரி சாரியெல்லாம் கம்மி ப்ரைஸில் கிடைக்கும் போது சூப்பராக வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நம்ம கைக்கு கிடைக்கும். இந்த ப்ளூ கலர் சாரியை நான் பார்க்கும்போதே ஒருத்தங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. பில்லு போட்டு அவங்க செலக்ட் பண்ணி வச்சிருந்த சாரியை தான் நான் பார்த்துட்டு இருந்தேனா, என் பின்னாடியே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த சாரிக்கு பிளாக் கலர் பிளவுஸ் இந்த ஃபோட்டோவில் கொடுத்துருக்காங்க. பட் இந்த சாரியை பிரித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இதில் பிளாக் இல்லை, ரெட் கலரில் தான் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட பிளவுஸ், பார்டர் கலருக்கே கொடுத்துருக்காங்க. சூப்பரான சாரி. Thanks for வாட்சிங்.